துபாய்னா ஒரு பாலைவன பூமி அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த பாலைவன பூமியில் ஒரு பாலைவன பயணம் போகலன்னா எப்படிங்க? அதனால தான் இன்றைக்கி நம்ம இந்த துபாயில் உள்ள பாலைவன பயணத்தை பற்றி பார்க்க போகிறோம். இந்த பயணத்துக்கு வந்து இந்த பயணத்தில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் உங்களுக்கு காமிக்க போகிறேன். வாங்க இந்த வீடியோவில் போகலாம், பாலைவன பயணத்தை பற்றி பார்க்கலாம்.
போட வேண்டியதான். ஆமா, அது சரியான ஸ்பீடா இருக்கு. அது பிரைவேட் இது போல.
குதிரை சவாரி இது சூப்பராக இருந்துச்சு. ஆனால் இது வந்து அந்த நாங்கள் பே பண்ண 40 கிராம்ஸில் இன்க்ளூட் ஆகலை. இது எக்ஸ்ட்ரா நாங்கள் ஒரு ஆளுக்கு 10 கிராம்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு பே பண்ணியிருந்தோம். இதுவும் ஆனால் செம்மையாக இருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடத்துல என்னை பயமுறுத்திடுச்சு குதிரை. அந்த குதிரைக்காரர் ஒரு திசையில் சொல்கிறாரு, அந்த குதிரை வேறு திசையில் போக ஆரம்பிச்சிச்சு. எனக்கு பயமாயிடுச்சு. அது இல்லாமல் அவர் அந்த குதிரையை விட்டுட்டு அதுவாக நீனாக போய் திரும்பி வா அப்படின்னு விட்டு அனுப்பினார். அப்போ அது வேகமாக போணுச்சுங்க. அப்போ அது குதிக்கிறப்பெல்லாம் போயிட்டு வரப்போ கொஞ்சம் பயமாயிடுச்சு, டர்ராயிடுச்சு. ஆனால் ஜாலியாக இருந்துச்சு குதிரையில் பயணம் பண்ணது. இதுதான் என் லைஃப்பில் ஃபஸ்ட் டைம் குதிரையில் பயணம் பண்ணுறேன். சூப்பராக இருந்துச்சு, ஜாலியாகவும் இருந்துச்சுங்க. மதன் விவேக்கெலாம் ஜாலியாக போனாங்க. அவங்க போகிறப்பெல்லாம் ரெண்டு ரெண்டு பேராக போயிட்டாங்க. நான் போகிறப்ப மட்டும் தனியாக. ஏன்னா நாங்கள் 5 பேர் போயிருந்தோம். அவங்க ரெண்டு ரெண்டு பேராக அழைச்சிட்டு போனாங்க. ஃபஸ்ட்டு ரவுண்டு, செகண்ட் ரவுண்டு ரெண்டு ரெண்டு பேர், தேர்ட் ரவுண்டு போகிறப்ப நான் மட்டும் தனியாக இருந்தேன்னா அதனால் தனியாக அழைச்சிட்டு போனாங்க. அந்த மாதிரி ஒட்டகத்துலேயே அப்படி தான், அந்த குதிரையிலே அப்படி தான். எல்லா இடத்துலையுமே நான் தனியாக போயிட்டு வந்து ஜாலியாக இருந்துச்சு. அவங்க போகிறப்பெல்லாம் ரெண்டு ரெண்டு பேர் போனாங்க. அதுவும் ஒரு ஜாலி தான். தனியாக போனதும் ஒரு ஜாலி தான். சூப்பராக இருந்துச்சு. போயிட்டு வந்தாச்சு. ஆனால் நல்லா இருந்துச்சு குதிரை சவாரி கூட.
ஆ, தானா போன ஸ்பீடா போகுது. ஐயோ, நம்ம பக்கம் வருது வண்டி.
பாலைவன பயணத்தோட கடைசி கட்ட காரியங்களுக்கு நம்ம வந்தாச்சு. அந்த 4x4 காரில் வந்து சூப்பராக ஒரு பயணம் பண்ணோம். அது எக்ஸலண்ட்டாக ஒரு பயணம் பண்ணோம். அது முடிஞ்சோடனே ஒட்டகத்தில் ஒரு சிறியதாக ஒரு 30 செகண்டில் ஒரு பயணம் பண்ணோம். அதுக்கப்புறம் நம்ம காசு கொடுத்து குதிரையிலையும் சின்னதாக ஒரு பயணம் பண்ணோம். அந்த துண்டு தலையில் கட்டிக்கிட்டோம் ஒரு 10 திராம்ஸ் பே பண்ணி. இதே மாதிரி எல்லா காரியங்களும் பண்ணி முடிஞ்சோன்னா கடைசியாக இந்த இதோட எண்டு இது வந்து டான்ஸ் ஷோ. இந்த பெல்லி டான்ஸ் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து பண்ணாங்க. அதுக்கப்புறம் ஃபயர் ஷோ அப்படிங்கிற ஒரு விஷயமும் பண்ணாங்க. இந்த பெல்லி டான்ஸ் முறை வந்து நான் வேறு எங்கேயும் வெளியில் கேள்விப்பட்ட மாதிரி இல்லை. இங்கே வந்து அவங்களோட இது பாரம்பரியமாக இல்லை இது வந்து அவங்க ஒரு பொழுதுபோக்கு காரியங்களாக இதை பண்ணாங்களா அப்படிங்கிறது தெரியல. நம்ம ஊரில் இந்த நாடகம், கூத்து கட்டுறது இந்த மாதிரி விஷயங்கள் இருக்குல்ல, அதே மாதிரி இந்த பெல்லி டான்ஸ் அப்படிங்கிற விஷயம் வந்து இங்கே வந்து ஒரு இங்கே வந்து அது ஒரு பொழுதுபோக்கு முறை அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு கரெக்டாக தெரியல. நம்ம ஊரில் இருக்கிற மாதிரி இது ஒரு இங்கே ஒரு பொழுதுபோக்கு முறை. மாலை நேரத்தில் இதே மாதிரி டான்ஸ் ஆடி வைக்கிறது, அந்த ஒரு பொழுதுபோக்கு முறையை வந்து இங்கே துபாய்க்கு வர மக்களுக்கு நம்ம காமிக்கணும் அப்படிங்கிறத நினச்சி இந்த கான்செப்டில் இருக்கா, பாலைவன பயணம் இருக்கா அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஆனால் நார்மலாக இருந்துச்சு இந்த பெல்லி டான்ஸ் அப்படிங்கிற விஷயம். இதுக்கப்புறம் ஃபயர் ஷோன்னு ஒன்று வருங்க. அந்த ஃபயர் ஷோ தான் பயங்கரமாக மாட்டி விட்டுட்டாங்க. அந்த ஃபயர் ஷோவை. ஃபயர் ஷோ அவ்வளோ நல்லா இருந்துச்சு. அந்த மனுஷன் வந்து அவரோட உழைப்பை, அந்த கடின உழைப்பை வந்து பயங்கரமாக காமிச்சிருந்தார் அந்த ஃபயர் ஷோவில். ஃபயர் ஷோலலாம் அவர் மேலே நெருப்பு பற்றுற மாதிரியும், அதுக்கப்புறம் வாயில் அந்த பெட்ரோல் ஊற்றிட்டு ஊதி அந்த ஃபயர் வர வைப்பாங்களே, அந்த மாதிரி காரியங்களும் சூப்பராக பண்ணியிருந்தாப்புல. ஆனால் எனக்கு அந்த ஃபயர் ஷோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த டான்ஸ் ஷோலையே அந்த ஃபயர் ஷோ தான் எனக்கு ரொம்ப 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 பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அவரோட கடின உழைப்பை அதில் வந்து பயங்கரமாக காமிச்சிருப்பார். எங்கே நம்ம கடின உழைப்பை காமிக்கிறோமோ அந்த இடத்துல வந்து நம்ம முன்னேறப்படுவோம். அந்த இடத்துல நம்ம ஹைலைட்டாக காமிக்கப்படும், நம்மளை நம்ம காமிச்சிக்கலாம் அப்படிங்கிற விஷயம் இருக்குல்ல. அதில் வந்து அவரோட அந்த ஃபயர் ஷோ அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அவருக்கு பயங்கரமான பாராட்டுகளையும் கைத்தட்டல்களையும் தேடி கொடுத்துச்சு. சூப்பராகவும் பண்ணியிருந்தார் மனுஷன். அந்த ஃபயர் ஷோ இப்போ உங்களுக்காக காமிக்கிறேன், வந்து பாருங்கள். இந்த ஃபயர் ஷோ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த பாலைவன பயணம் அப்படிங்கிற இந்த பயணமும் முடிவடையுது. இந்த ஃபயர் ஷோ ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சூப்பராக இருந்துச்சு. இதுக்கப்புறம் இந்த பாலைவன பயணம் முடிவடைஞ்சிச்சு. அதுக்கப்புறம் திரும்ப நாங்கள் உள்ளே வரப்போ எந்த 4x4 காரில் வந்தோமோ அதே மாதிரி வேறு 4x4 காரில் எங்களை அழைச்சிட்டு போய் மெயின் ரோட்டில் விட்டாங்க. அதுக்கப்புறம் எங்கேருந்து எங்களை அந்த பஸ்ஸில் பிக் பண்ணிட்டு வந்தாங்களோ அந்த பஸ்ஸு திரும்ப அழைச்சிட்டு போய் எங்கேருந்து எங்களை பிக் பண்ணிட்டு வந்தாங்களோ அதே இடத்துல போய் திரும்ப விட்டுட்டாங்க. அங்கேருந்து பப்ளிக் டிரான்ஸ்போர்ட் யூஸ் பண்ணி நாங்கள் எங்கள் அக்காமடேஷன் போயிட்டோம். இந்த ஃபயர் ஷோக்கு நீங்கள் வரணுன்னா துபாய் வந்துட்டு இங்கே வந்து இந்த ஃபயர் ஷோ இது வரலாம். பாய் பாய், see you. முடிச்சிருச்சு.